அப்போ அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு இந்த மாதிரி பிரசவ வலி ஆயிட்டுது. அந்த குளத்தில் வந்து மூணு முழுக்கு போடுவாங்க சாமியோட. அப்போ முழுக்கு போடும்பொழுது கரெக்டாக வந்து நீ பிறந்துட்ட. அதனால் என்ன ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் எல்லாருமே கோயிலே முருகர் இது பிறந்த ஆசையால் வேல்முருகனே பேர் வச்சிடலாம். ஆறுமுகம் படைத்த ஐயா வருக, நீரிடம் நெற்றியில் நித்தமும் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனா சடுதியில் வருக.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
வீடாறு வேண்டாம் உனக்கு, என் நெஞ்சில் நீ தங்க ஏராள இடம் இருக்கு, என் பக்தியை விடவா உனக்கு பழமுதிர் சோலையில் இருக்கு. தேர்லேயே நின்று பாடினேன். மீனாட்சி அம்மன் தேர் இருத்தாங்க இல்லையா, அப்போ வந்து தேர்லேயே நான் வந்து நாலு மணி விடிய கிளம்புற நாலு மணிக்கு போனேன். இப்போ ரெண்டு தேர்லேயும் நிற்க வச்சு என்னை பாட வச்சாங்க. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனசை எடுத்து சொல்லும், வந்து நின்று ரசிக்கிற ஊரு சனோ இந்த தேரை இழுத்து செல்லும். உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னதான் இருந்தாலும் உங்களது பாடல்கள்லாம் பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. உங்களது பாடல்கள் நுழையாத இடமே கிடையாது. பட்டி தொட்டி எங்கெங்க போகணுமோ ஐ மீன் பப்பு கிப்பு எல்லா இடங்கள்லையுமே பட்டை கலப்பினது தான் உங்க பாடல்.
சரி,
அதுல வந்துட்டு முக்கியமான விஷயம் கேட்கணும்னா பக்தி எப்படி
நீங்க போயிருக்கீங்களா பாட்டு கேட்டிருக்கீங்க?
பக்தி பாடல்கள்ல வந்துட்டு உங்களது பாடல்கள் ஒரு சிறப்பா தனித்த தன்மை வாய்ந்ததாவே இருக்கு. ஸோ நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு சூப்பரான பக்தி பாடல்ல ஸ்டார்ட் பண்ணலாம்.
வீடாறு வேண்டாம் உனக்கு, என் நெஞ்சில் நீ தங்க ஏராள இடம் இருக்கு. வீடாறு வேண்டாம் உனக்கு, என் நெஞ்சில் நீ தங்க ஏராள இடம் இருக்கு. என் பக்தியை விடவா உனக்கு பழமுதிர் சோலையில் இருக்கு, திருப்பரங்குன்றத்தில் இருக்கு. உன் திருத்தலமாய் எந்த நினைத்து நினைத்து வீடாறு வேண்டாம் உனக்கு, என் நெஞ்சில் நீ தங்க ஏராள இடம் இருக்கு.
சூப்பர். கேட்டவுடனே ஒரு அழகான பாடலை பாடுனீங்க.
<laughs>
வேல்முருகன், உங்களோட பேரு வேல்முருகன். இந்த பேர் வர்றதுக்கு காரணம் என்ன? உங்க பேர் இந்த பேர் வந்ததுக்காக ஒரு வரலாறே சொல்றாங்க. அண்ணன் வந்து தைப்பூச தண்ணிக்கு பிறந்தாரு, முருகன் அருள் அண்ணனுக்கு அவ்வளோ இருக்கு, ஸோ அதனால தான் வேல்முருகன் பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நீங்க சொல்லுங்களேன்.
அது எனக்கும் தெரியாது. பாட்டி தான் வந்து சொல்லுவாங்க, நீ ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வந்தேன்னா சின்ன வயசுலேயே ஏதாவது ஒன்று பண்ணோம்னா இப்போ வந்து நீ என்னடா அந்த முருகப்பெருமான் அவர் அரு ஆசையோடு பிறந்தவன் நீனு. அப்போ எனக்கு சின்ன வயசில் தெரியாது அவங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு. பெருசாக நமக்கு என்ன ஒரு நான் எயிட் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு தடவை சொல்லும்போது என்ன அடிக்கடி சொல்கிறாங்கன்ட்டு அம்மாக்கிட்ட கேட்கும்போது, ஆமாண்டா அப்போ வந்து thai poosam நம்ம ஊரில் திருவிழா, மிகப்பெரிய திருவிழா, வடலூர் ராமலிங்க அடிகளார் அவங்க அதான் பக்கத்து பக்கத்தில் தான் எங்களுக்கு. அப்போ தைப்பூசங்கிறது அங்கவும் விமர்சையாக கொண்டாடுவாங்க. அப்போ வந்து என்னன்னாக்கா எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டாங்க. அப்போ அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு இந்த மாதிரி பிரசவ வலி ஆகிட்டுது. வேறு வழி இல்லை, சரி கோயிலுக்கும் வந்துட்டோம் அப்படின்னும் பொழுது கரெக்டாக ஒரு மதியம் ஒரு ஒன்று டு ரெண்டு அந்த கிரடபவன் காட்சி அளிக்கும்போது க குளத்தில் தாமரை குளம் இருக்கும். அங்கே கொண்டு வந்து வேலை அப்படியே குடையிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லா சாமியும் வரும். வந்து அப்போ வந்து அந்த குளத்தில் வந்து மூணு முழுக்கு போடுவாங்க சாமியோட. அப்போ முழுக்கு போடும்பொழுது கரெக்டாக வந்து நீ பிறந்துட்ட. அதனால் என்ன ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் எல்லாருமே கோயிலே முருகர் இது பிறந்த ஆசைத்தால் வேல்முருகனே பேர் வச்சிடலாம் அப்படின்னு அன்னைக்கே உனக்கு பேர் வச்சு பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது தகுந்த மாதிரி தான் நடக்குது. அதனாலேயே நானும் சரி ரைட்டு அப்போ உண்மைதான் நினச்சிக்கிட்டு அப்படியே பாட்டி சொன்னது. ஏன்னா பாட்டி அவங்க அம்மாலாம் எங்கள் அம்மாலாம் வந்து அப்போ அவங்க அந்த இது சொல்கிறாங்கங்கும்பொழுது சரி அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்னவோ தெரியல, அந்த திருவிழா அதில் பிறந்தனால என்னன்னு தெரியல, நான் பாடின மொதல் பாட்டும் திருவிழா சாங்கு தான்.
சுப்பிரமணியபுரம் படம் பேரும் சுப்பிரமணியபுரம்.
படம் பேரும் சுப்பிரமணியன், ஆமாம், இப்போ பேர் சுப்பிரமணியன்ற பேர் வரும்.
அதுவும் வந்து முருகன்.
அதேமாரி பாடினதும் மதுரை கோபுரம் தெரிய கட்டின்னு ஒரு வரி வரும். இவர் யுகபாரதி அண்ணன் எழுதியிருப்பாங்க. அப்போ எனக்கு அந்த வரியினுடைய அர்த்தம் தெரியல. மதுரை கோபுரம் தெரிய கட்டி அப்படின்னா எந்த கோபுரத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அந்த கோபுரம் தெரிய கட்டினா ம எல்லா கோபுரமுமே தெரிகிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு பார்த்தா அப்புறமா சொல்கிறாங்க அதில் அஞ்சு கோபுரம், அந்த அஞ்சு கோபுரத்தில் ஒரு கோபுரம் மட்டும் எல்லா கோபுரத்தை விட ஹைட்டாக இருக்கும், அது எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும் அப்படின்னாங்க. அப்போ என்னென்னா அப்போ அந்த தாயே மீனாட்சி அம்மனே வந்து நம்ம வந்து அந்த பாட்டை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம எங்கேயோ பிறந்திருக்கிறோம், மதுரையை பற்றி பாடுறதுக்கான அந்த அம்மனை பற்றி பாடுறதுக்காக அந்த ஊரினுடைய விசேஷத்தை பற்றி பாடுறதுக்காக ஒரே வரியிலே சொல்லிட்டாங்க, இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ எங்கள் மனசை எடுத்து சொல்லும், வந்து நின்று ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேரை இழுத்து செல்லும்.
வாங்கண்ணா, உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கிறேன், இந்த மண்ணு மணக்குற அப்படி வருவீங்கன்னு பாக்குறேன். வர
இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனசை எடுத்து சொல்லும், வந்து நின்ன ரசிக்கிற ஊரு சனோ இந்த தேரை இழுத்து செல்லும். அதே மாதிரி என்ன தெரியல, போன ஆண்டு நம்ம மீனாட்சி அம்மனுடைய தேர் இழுத்தாங்க இல்லையா, அதில் நிறைய நியூஸ் எல்லாம் வந்தது. உண்மையிலேயே சொல்கிறேன், பெரிய கொடுப்பனை, பெரிய வரலாறு. இந்த உலகத்தில் எந்த அப்படி ஒரு அமைப்பே அமைஞ்சது இல்லை அப்படின்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. தேர்லேயே நின்று பாடினேன். மீனாட்சி அம்மன் தேர் இழுத்தாங்க இல்லையா, அப்போ வந்து தேர்லேயே நான் வந்து நாலு மணி விடிய கிளம்புற நாலு மணிக்கு போனேன். இப்போ ரெண்டு தேர்லேயும் நிற்க வச்சு என்னை பாட வச்சாங்க. அது ஒரு பெரிய கொடுப்பனாக இருந்தது. அதேமாரி கள்ளழகர் ஆற்றுல இறங்கும்போது இந்த தடவை பாட வச்சாங்க.
ம்.
அது ஒரு பெரிய சந்தோஷம்.
என்ன பாடல் பாடுனீங்க?
அதான் மதுரை குலுங்க, அப்புறம் மீனாட்சி அம்மனை பற்றி பாடல், தேரோட்டம் தேரோட்டம் தேடி நிற்கிற ஊரோட்டம், இவ வடம் இழுக்கிற ஊரோட்டம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தேரோட்ட சாங் ஒன்று பாடினேன்.
சரி.
அதுக்கப்புறம் கள்ளழகருக்கு அவருக்கு ஒரு பாடல் நம்மளுடைய நாட்டுப்புற பாடலில் பாடினேன். அப்புறம் மற்ற பாடல்களையும் பாடினேன். இதெல்லாம் எப்படின்னாக்கா அப்போ தான் யோசித்தேன், சரி உண்மையாகவே முருகருடைய அருள் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். இதை தாண்டி இன்னும் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, திருச்செந்தூரில் ஒவ்வொரு வருஷமும் சஷ்டியில் வந்து இது வரைக்கும் கச்சேரி அவங்க பண்ணனு தெரியல. சஷ்டிக்கு வந்து என்னன்னாக்கா ஒன்லே வந்து சொற்பொழிவு தான் நடக்கும். காலையில் பத்து மணிக்கு சொற்பொழிவு ஆரம்பிப்பாங்க, நைட்டு பத்து மணியோட முடிஞ்சிடும் சொற்பொழிவு. ஏன்னா அதுக்கப்புறம் விரதம் இருக்கிறவங்க ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க இது பண்ணுவோம். ஏன்னா அது எல்லாருக்கும் டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்போ பத்து மணிக்கு என்னுடைய பேரை இணைக்கிறாங்க.
ம்.
போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இன்விடேஷனில் ஏறுது, வேல்முருகன் இசைக்குழுவினர் பக்தி இசைன்னு.
ஆ.
இது வரைக்கும் வரலாற்றுலேயே அப்படி நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி போன வருஷமும் பாடினேன். இந்த வருஷமும் அதே மாதிரி சஷ்டிக்கு ஆறு நாள் பாடினேன். கரெக்டாக ஆறாம் நாள் சூரசம்காரத்தை அன்றைக்கி போன வருஷமும் பாடினேன். இந்த வருஷமும் இருபது லட்சம் பேர் மத்தியில் ச சூரசம்காரம் நடக்கும்போது அந்த மேடையில் நான் பாடினேன். அது ஒரு பெரிய கொடுப்பனை இருந்தது. அப்போ என்ன நினச்சேன், சரி ரைட்டு முருகர் இருக்குது, சரி.
கண்டிப்பா முருகர் நம்ம கூட தான் இருக்காரு.
அதுக்கப்புறம் முருகருடைய மாநாடு இதுக்கு முன்னாடி நடந்ததா இதுக்கப்புறம் நடக்குமான்னு தெரியல.
ஆ.
இப்போ முருகர் மாநாடு பழனியில் நடந்தது தமிழக அரசு சார்பாக.
ஆமா, ஆமா.
அந்த மாநாட்டில் பாடி அந்த மாநாட்டில் மாநாட்டினுடைய விருது வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ நினச்சேன், சரி உண்மையாகவே முருகருடைய அருள் இருக்குது, முருகருக்கு அவர் என்னை படைச்சது உண்மை தான் அப்படிங்கிறத நான் ஒன்றா அனுபவிச்சுட்டு இருக்கோம், நடந்துக்கிட்டு இருக்குது.
பட்டுன்னு முருகருக்கு ஒரு பாடல் பாடுங்களேன்.
நிறைய சாங் இருக்குது.
ஆ, உங்களுக்கு பிடிச்ச பாடல் முருகருக்காக.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உனை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா.
அப்புறம் ஒரு முக்கியமான கேள்வி, உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்க செம்பியன் முருகன் கோயில் வந்து ஆ செம்பையனார் முருகன் கோவில்
செம்பையனார். ம் அங்கதான் பிறந்தது.
அதான். ஆ.
ஆ அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். ஸோ அந்த கோயிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம். அதான் அது வந்து எப்படின்னாக்க, முதல் நெய் அப்படின்றது தான் எங்கள் ஊருக்கு பேர்.
முதல் நெய்.
முதல் நெய் ஏன் அப்படின்னாக்க, இப்போ மூதாதையர்கள் சொன்ன வரலாறு தான் அது. இப்போ இப்போ திருவண்ணாமலை தீபத்துக்கு வந்து எப்படி இந்த கோயிலுக்கு இவங்க தர்மகர்த்தா, அதுக்கப்புறம் அவங்க தர்மகர்த்தா அப்படின்னு வரும் இல்லையா, மாறி மாறி. அந்த மாதிரி ஒவ்வொரு அந்த பகுதி, அதாவது அப்போ வந்து தென்னார்காடு வள்ளலார் மாவட்டம்னு சொல்லுவாங்க, திருவண்ணாமலையும் சேர்த்து. திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, இப்போ இந்த இந்த பக்கம் இப்படி வந்துடும். வேலூர் அந்த பக்கம் போயிடும், திருவண்ணாமலையிலேருந்து இப்படி வந்துடும், கள்ளக்குறிச்சி எல்லாமே. அப்போ வந்து தென்னார்காடு வள்ளலார் மாவட்டம், வள்ளலார் பேரில் அப்படி இருக்கும். இது எல்லாமே வள்ளலார் அது. அதனால் இந்த மாவட்டத்திலேருந்து வரும்பொழுது நம்ம ஊருலேருந்து தான் இங்கே நெய் தீபத்துக்கு போகும். முதல் நெய் கொப்பரைக்கு அங்கே மேலே ஏற்றுறாங்க இல்லையா, மலையில் தீபம் ஏற்றுறாங்களே திருவண்ணாமலையில்
ஓ! திருவண்ணாமலைக்கு போற முதல் நெய்யே இங்கிருந்து தான் போகும்.
நெய். அதனால் அந்த ஊர் பேரே முதல் நெய் தான் பேர்.
சரி.
அப்போ வந்து எங்கள் மூதாதையர்கள் சொன்னது எழுதி வச்ச புத்தகத்தில் எழுதி வச்சு தான். அதனால தான் அங்கே முதல் நெய்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு திருவண்ணாமலைக்கு தீபத்துக்கு போகிற அந்த முதல் நெய் ஊரில் செம்பையனார் கோயிலுங்கிறது வந்து எல்லை தெய்வம், காவல் தெய்வம். எப்படின்னாக்க அதை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட அது ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாத்துக்குமே அவங்க தான் குலதெய்வம். தைப்பூசம்னாக்க அந்த வண்டி கட்டிக்கிட்டு, அந்த மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வண்டி மாடுகள் கட்டி வந்து அங்கே பொங்கல் வச்சு அங்கே விசேஷமாக அந்த தைப்பூசத்தை கொண்டாடுவாங்க. எங்களுக்கு thai poosam தான் பெரிய விழா.
திருவிழா.
ஆமாம், அங்கே பங்குனி உத்தரம், thai poosam. ஆனால் விமர்சையாக கொண்டாடுறது எங்களுடைய செம்பையனார் கோயிலுக்கு வந்து thai poosam தான் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி ஏன் அப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னாக்க, அது வந்து ஒரு ஊர்லேருந்து எல்லையில் இருக்கிற இது. இப்போ எல்லை காக்கிற செம்பையனார் அப்படிம்பாங்க. அந்த செம்பையனாருக்கு வந்து கிட்டத்தட்ட அத்தனை காவல் தெய்வங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும், ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆனா உள்ள முருகன் தான் மெயின் மெயினான கடவுள்.
மெயின் மெயின் அதே மாதிரி காடுங்கிறது வந்து அது காடு மாதிரியே தெரியாது.
ஆ.
உள்ளுக்குள்ளே போனாக்க குடில் குடிலாக இருக்கும். எல்லா குடும்பம் குடும்பமும் வந்து அங்கே வந்து பொங்கல் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம போயிட்டே இருப்போம், அப்படி திரும்பி பார்த்தா அந்த குடிலுக்குள்ளே இருப்பாங்க. அது அது மரமே குடில் குடிலாகவே இருக்கும். அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதேமாரி அங்கே படர்ந்துருக்கிற கொடி, அந்த மரத்தினுடைய ஒவ்வொரு கொடியிலையும் உட்காந்து விளையாடலாம். ஒரு நூறு ஐநூறுக்குள்ளே இருந்தால் கூட ஏறி உட்காந்து விளையாடலாம். அந்த அதை கொடி உடைய உடையாது, அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்கும்.
ஓ! அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆ.
அதேமாரி குளம், தாமரை குளம் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த லொக்கேஷன், அந்த இடம், போக்குவரத்து எல்லாமே. இதுக்கு பக்கத்தில் இருந்து தான் நீங்கள் ஜெய்பீம் கூட படம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அந்த ஒரு அவங்களுடைய இது நடந்தது போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அவங்க அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூடை பண்ணுறவங்க, அந்த ஆமாம், அந்த அவங்க வந்து அங்கே தான் அந்த கோயில் பக்கத்தில் ஒரு வரப்பு இருக்குது.
ம், ம். ஆமா. கிராமம். ம்.
அந்த வரப்பில் தான் தென்னை மரத்தினுடைய கீத்து கொட்டை கட்டி அங்கே தான் தங்கியிருந்தாங்க, அங்கே தான் இருந்தாங்க.
Okay, okay.
ஆமாம், அது வந்து அதே மாதிரி நிறைய புகழுக்கு பேர் பெற்றது எங்களுடைய முதனை கிராமம். அது என்னவோ தெரியல, அங்கே பிறந்ததுனால என்னன்னு தெரியல, உலகம் ஃபுல்லாக வந்து எங்களுடைய முதனை, முதல் நெய்யாக இருந்தது முதனை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மருவி வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய குரல் மூலமாக எங்கே அவர் என்ன ஊர் அப்படிங்கும்போது இங்கே தான் எங்கள் ஊருக்காரர் தான் முதனைக்காரரு, எங்கள் விருதாச்சலத்து பக்கத்தில் முதனைக்காரர் தான் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
கண்டிப்பா. நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்கண்ணா. டிஎம்எஸ் சௌந்தரராஜன் சார் ஐயா இருக்காரு, பித்துக்குளி முருகதாஸ் ஐயா இருக்காங்க, பெரிய பெரிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஐயா ஆமாம்
இவங்கெல்லாம் நிறைய பக்தி பாடல்கள் பாடியிருக்காங்க.
ஆமாம்,
இவங்க பாடினதுல உங்களுக்கு இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது பாடல் இருக்கா?
நிறைய பாடல்கள், இதுதான் அப்படிதான் சொல்ல முடியாது. ஐயா பாடின பாடல்கள் நிறைய எனக்கு பிடிக்கும்.
ம்.
அதில் அதிகமாக நான் டி டிஎம்எஸ் ஐயா பாட்டில் அந்த முருகர் பாட்டில் வந்து சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா அது பாடியிருக்கேன்.
பிடிக்கும் உங்களுக்கு, ரொம்ப பிடிக்கும்.
ம்,
வேற வேற ஏதாவது ம- என்னோட மனதை கவர்ந்த சிங்கர் இவர் தான், இவர் பாடின பக்தி பாடல்கள்ல இந்த பாடல்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எது பிடிக்கும்?
நிறைய பாட்டு, அது சீர்காழி ஐயா பாட்டு நிறைய பாடுவேன்.
ஆ.
அதான் இப்போ உள்ளத்திலே நீ இருக்க பாடல் பாடுவேன்.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கப்புறம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் அது ஐயா சோமையாவுடைய
ம். பாடிடுங்களேன், அந்த பாட்டை பாடிடுங்களேன்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம் ஆவணி மாசியிலும் வறுமை பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் மருதமலை மாமணி முருகையா, அது அது மாதிரி நிறைய எல்லா பக்தி பாடல்களும் பிடிக்கும்.
ஆ.
இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும் அப்படின்றதுலாம் இல்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பாட்டும் நமக்கு லேர்னிங் தானே.
கண்டிப்பா.
ம்
அது அது பார்த்தா வந்துட்டு குறிப்பா பார்த்தா முருகனை சுத்தி முருகனோட அருள் அப்படியே உங்களை சுத்தி இருக்கிற மாதிரி முருகன் சார்ந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரீங்க. கேட்கும் போதே ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ம்
பிறந்த ஊர்ல வந்து முருகன் கோயில் சிறப்பு வாய்ந்த கோயில், அந்த ஊர்ல இருந்து தான் நெய் திருவண்ணாமலைக்கு போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம் ம் ஆமாம். ம் ம்
முதல் படம், முதல் பாட்டு, பிறந்தது, பேரு முதற்கொண்டு எல்லாமே வந்து முருகனை சார்ந்ததாவே இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று கடகம் வந்து நாலாவது ராசி. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் நாலாவது ராசி. அதுக்கு தகுந்த மாரி நான் நாலுங்கிறது என்னுடைய ராசியானது. நான் பிறந்தது வந்து முப்பத்தி ஒன்று. எங்கள் கல்யாணம் ஆனது மே பதிமூணு. என் பொண்ணு பெரிய பொண்ணு பிறந்தது பிப்ரவரி பதிமூணு. என் சின்ன பொண்ணு பிறந்தது ஜூன் பதிமூணு. எல்லாமே கூட்டினா நாலாவே வரும். நீங்கள் எது பார்த்தாலும் நாலு தான் வரும்.
ஆமா.
அதேமாரி எல்லாமே, அதாவது வீடாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, எல்லாம் நாலுலேயே இருக்கும் எனக்கு.
நாலு.
ஆமாம், அது அப்பயே நினைப்பேன், சார் ரைட்டு நமக்கு அந்த கடை ரா அது நான் ராசி கூட எனக்கு நாலு தான் அமையணும்னு இருந்திருக்கு பாருங்க.
ஆ. ஆ. கண்டிப்பா.
ஆமாம்
சரி, உங்க திருமணம் கூட முருகன் கோயில்ல தான் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அதை பத்தி சொல்லுங்க. எந்த கோவில் நடந்தது?
அதேமாரி முரு முருகன்ற பேரும் நாலு தான்.
நீங்கள் கையில் வேல் இருக்கிறதுனால அவர் வேல்முருகன். ஆனால் உண்மையான பேர் முருகன் தானே சொல்லுவாங்க, முருகா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதனால் என்னன்னு தெரியல, அது அமைஞ்சது எல்லாமே எனக்கு இயற்கையாகவே. அதேமாரி நான் எங்கேயாவது என்னுடைய கலைமாமணி விருதும் கூட ரெண்டாயிரத்தி ப பதிமூணு விருது.
ஆ.
அதே மாதிரி நான் உட்காந்து சீட்டும் அந்த விருது கொடுக்குற விருதாள் சீட்டில் பதிமூணு.
ம். ம்.
நான் எங்கேயாவது ஹோட்டலுக்கு போகிறேன், ரூம் போகிறேன்னு பார்த்தா எப்படி கூட்டினாலும் நாலாக தான் இருக்கும்.
ஓகே.
ஆமாம். அதுக்கு அதே மாதிரி இப்போ ஃப்ளைட்டில் ஏறுறோம் அப்படின்னா சீட்டுன்னு பார்த்தா கூட்டினா நாலாக இருக்கும், இல்லைன்னா நாலு அமையும், இல்லைன்னா கூட்டினா நாலாக இருக்கும். அப்படி தான் அமையும். இது இது மாதிரி நிறைய விஷயங்கள். நாலு அப்படிங்கிறது அது இயற்கையாகவே எனக்கு அமைஞ்சிக்கிட்டு இருக்குது கடவுள் முருகர் அருளால்.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.